இன்றைக்கி இந்த பட்டர் குக்கி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை ஹோம் மேக்கர், பிகினர்ஸ் யார் வேணாலுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இதோட மெஷர்மெண்ட், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே அக்யூரேட்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் எதை பேக் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த பவுல் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். இப்போது ரூம் டெம்பரேச்சரில் இருக்க 50 கிராம் பட்டர் சேர்த்து பீட் பண்ணுங்கள். பீட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல, விஸ்க் வச்சு கூட பீட் பண்ணிக்கலாம். அடுத்து குக்கீஸ், பிஸ்கெட்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா சுகர் கண்டிப்பாக பவுடர் சுகராக யூஸ் பண்ணுங்கள். 40 கிராம் பவுடர்டு சுகர் ஆட் பண்ணி வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக பீட் பண்ணுங்கள். Then half teaspoon vanilla essence, 25 gram whipping cream சேர்த்து நான் பீட் பண்ணியிருக்கேன். விப்பிங் க்ரீம் இல்லாதவங்க சேர்க்க தேவையில்லை. ஃப்ளார் சேர்க்கும் போது அந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் மில்க் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விப்பிங் க்ரீம் சேர்த்து நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி 60 கிராம் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து சீவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த பேட்டர் கூட சேர்த்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ளார் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த டோ வீடியோவில் காமிக்கிற மாதிரி திக்காக இருக்கணும், லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கக்கூடாது. நான் ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறதுனால பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணிவிட்டு நாசல் யூஸ் பண்ணி டிசைன் மாதிரி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கையிலேயே குட்டி குட்டி பாலாக உருட்டி பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் top and bottom rod on பண்ணிவிட்டு 160 டிகிரியில் 10 மினிட்ஸ்க்கு நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பேக்கிங் டைம் வந்து ஒவ்வொரு ஓடிஜியை பொறுத்து சேஞ்ச் ஆகும். இதை பேக் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் 15 மினிட்ஸ் தான் ஆகும். உங்களோட ஓடிஜியை பொறுத்து நீங்கள் பேக்கிங் டைமை வந்து செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான பட்டர் குக்கி பேக் பண்ணிட்டோம். உண்மையாகவே இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இன்னும் கூட நீங்கள் ஹெல்த்தியர் வெர்ஷனில் ட்ரை பண்ணணும் அப்படின்னா மைதாக்கு பதிலாக கோதுமை, ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். பாய்.